ஓவரா பொங்குது.
பொங்கல் வருதுல்ல, பொங்க தான் செய்யும்.
ஆனால் எபிசோடில் பார்த்தீங்கன்னா சேது தூங்கிட்டு இருக்கும்போது பாம்பு சேது மேலே ஏறி படம் எடுத்து நிற்கிறத பார்த்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம சேதுவுமே ரொம்ப பயப்படுறாங்க. ஆனால் தமிழ் வந்து சேதுவை பாம்பு கிட்ட இருந்து காப்பாற்றிடுறாங்க. பாட்டி இந்த விஷயத்த நம்ம ராஜாங்கத்திட்ட கொண்டு போகிறாங்க. ராஜாங்கம் தமிழ் இனிமேல் அங்கே இருக்க வேணாம், வாயும் வயிறுமா இருக்க பொண்ணு, ஏதாவது ஒன்று நம்ம என்ன பண்ண முடியும், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துன்னு சொன்னோடனே சேது தமிழை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. நம்ம மலர் ரெண்டு பேரையும் ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்றாங்க. காலேஜில் நான் ஸ்டெப்ஸ் ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு எங்கள் ஸ்டாஃப் அவங்க யூஸ் பண்ணுற லிஃப்ட்டவே வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழ் தனத்துக்கிட்டேயும் மலர்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேது அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உங்கள் ஒய்ஃப் தானே, நீங்களே தூக்கிட்டு போங்க, இதுக்கு எதுக்கு பர்மிஷன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தனம் சொல்கிற போது நம்ம சேது தமிழை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. இனிமேல் ஸ்டெப்ஸ் ஏறணும் இறங்கணும்னா சொல்லி நானே வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சேது வந்து சொல்லிட்டு போயிடறாங்க. ரொம்ப தான் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம தமிழ் வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவாங்க போல்.